ஆலங்குளத்தில் அங்கன்வாடி பணியாளர்கள் உதவியாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம், நகல் எரிப்பு போராட்டம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் அலுவலகம் அருகே தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை மாலை நான்கு மணி அளவில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் மணிமேகலை தலைமை தாங்கினார். மாவட்ட இணை செயலாளர் சாந்தி பாக்கியம் முன்னிலை வகித்தார். ஆலங்குளம் வட்ட கிளை நிர்வாகிகள் செல்வராணி, பாபி, தங்கமலர் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மத்திய அரசு பட்ஜெட்டில் அங்கன்வாடி பணியாளர்கள் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்தும், மே மாதம் முழுவதும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு விடுமுறை வழங்க வேண்டும், நிரந்தர பணியாளர்களை நியமிக்க வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்ற மூன்றம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கோஷம் எழுப்பினர். தங்கரதி நன்றி கூறினார். ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாநிலமாக மாறிட மாநிலமாக மாறிட எங்க நிலைமை கண் திறந்து எங்க நிலையை கண் திறந்து கொஞ்சமேனும் பார்த்திடுங்கள் கொஞ்சமேனும் பார்த்திடுங்கள்.
கோரிக்கைகள் வெல்லட்டும்.
கோரிக்கைகள் வெல்லட்டும். கோரிக்கைகள் வெல்லட்டும். கோரிக்கைகள் வெல்லட்டும்.
மத்திய அரசு பட்ஜெட்டில் வந்து ஆஹ், அங்கன்வாடி பணியாளர் மிகவும் நாங்கள் புறக்கணிக்கப்படுறோம். ஏன்னா எங்களுக்கு மத்திய அரசு சம்பளம் ஒரு நாற்பது சதவீதமும் மாநில அரசு ஒரு அறுபது சதவீதமும் கொடுக்குறது. எங்கள் நிதியில் இப்போ இருபது சதவீதம் மத்திய பட்ஜெட்லேருந்து எங்களுக்கு குறைக்கப்படுது. இந்த பட்ஜெட்டில் இருந்து எங்களுக்கு ஒரு இனி ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.